ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஜம்முன்னு ஒரு வெள்ளை குதிரை மறுபடியும் உங்களுக்காக. லோ பட்ஜெட்ல Scorpio தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமரா இருந்தா உங்களுக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி தந்துருவோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த வெள்ளை குதிரைங்க, அதுவும் கம்மியான பட்ஜெட்ல சூப்பரான குவாலிட்டியில டாப் மாடல் வண்டி. வண்டியில உங்களுக்கு air bag, alloy wheels, A B S brake, அது மட்டும் இல்ல இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. டோர் வைசர், குரோம் செட் இப்படி எல்லாமே போட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு பக்கா கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் ரொம்ப கம்மியா இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை போல மோர் அப்டேட் தெரியணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நாம ஒரு வெள்ளை குதிரை ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல் மகேந்திரா Scorpio கொண்டு வந்திருக்கோங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியில எந்த வேலையுமே நீங்க பார்க்க தேவையில்ல, எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போகலாம், அந்த ஒரு குவாலிட்டியில தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, டயர் பாயிண்ட் ரெண்டு டயருமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. பேக் ரெண்டு ஃப்ரண்ட் ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். Door visor, chrome set, sun cooling paper இப்படி எல்லாமே போட்டு வண்டி சூப்பரா இருக்கு. வண்டியோட பேக் சைட் வியூ எல்லாமே காமிக்கிற பாருங்க. ரியர் டிஃபோகர் எல்லாமே வண்டியில வந்துடும். ரியர் வைப்பர் எல்லாமே வண்டியில இருக்கு. வண்டியோட இன்டீரியரும் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்கிறாங்க. ஏசி எல்லாமே வண்டியில ஒர்க்கிங் கண்டிஷன்ல தாங்க இருக்கு. பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம். ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. நாலு window, power window, power steering, ஸ்டீரிங்ல volume on control எல்லாமே வண்டியில வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வண்டியில வந்துடும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் இல்ல. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கிறாரு. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ணி தர முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். இதுக்கு லோக்கல் கஸ்டமரா இருந்தா பினான்ஸ் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தந்துருவோம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சந்து நம்ம Santhu Vikki Cars எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல Scorpio தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.